அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. ரப்பி ஜித்னி இல்மா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நற்குணங்கள் பார்ட் 2. இன்னைக்கு நம்ம நற்குணங்கள், அழகான குணங்களை பற்றி நம்ம நிறையவே பார்த்தோம். அல்ஹம்துலில்லாஹ். நற்குணங்கள் அப்படின்னாலே நமக்கு அதோட ஃபுல்ஃபில்டு வேர்ஷனாக இருக்கிறது வந்து நம்மளுடைய உயிரில மேலான கண்மணி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான். அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும் பொழுது இன்னக லஅலா ஹுலுகின் அலீம், யா ரசூலுல்லாஹ், நீங்கள் மிக உயர்ந்த குணத்தில் இருக்கிறீங்க. ரொம்ப அது அல்லாஹ் வந்து அந்த வர்ணிக்கும் பொழுது ரொம்ப பெரிய குணம், ரொம்ப ஒரு மகத்தான குணத்தில் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் ரசூலுல்லாவை சொல்கிறான். எல்லா நல்ல குணத்தையும் தனக்குள்ளே வச்சுக்கிட்டு வந்து நம்மளுடைய ரசூலுல்லாஹ் மட்டும்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்க நமக்கு ஒரு எக்ஸாம்பிளாக, ஒரு ரோல் மாடலாக வாழ்ந்து காட்டியிருக்காங்க. நம்ம எந்த ஒரு விஷயங்கள் நடக்கும்போதும் நம்மளுடைய பிஹேவியர் அதை வந்து நம்ம எப்போவுமே இந்த மாதிரி பண்ணும்பொழுது ரசூலுல்லாஹ் நமக்கு எந்த மாதிரி செஞ்சால் சந்தோஷப்படுவாங்க, நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு மனுஷங்க தான் நம்ம, எல்லா நேரமும் அப்படி நடக்க முடியாது. நம்மளால் பாசிபிள், நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம அதை கொண்டு வந்துக்கிட்டால் ரொம்ப ஹைராக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். ஒரு தடவை ஒரு நம்மளுடைய கண்மணி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சஹாபாக்களும் மஸ்ஜித் நபவிலே இருக்கிறாங்க. அப்போ வந்து ஒரு கிராமவாசி வராங்க. அவங்களுக்கு தெரியாது, அவங்க islam த்தை இது வரைக்கும் ஏற்றுக்கலை, எதுவுமே தெரியாது, நடப்பு இது மஸ்ஜிதுனோ இது எதுவுமே தெரியாது. வெளியூர்லேருந்து அவர் வராரு, கிராமத்துலேருந்து வந்துட்டு அந்த இடத்துல மஸ்ஜித் நபவிக்கு வந்துட்டு அவர் வந்து சிறுநீர் கழிக்கிறார். இதை பார்த்தோன்னே சஹாபாக்களுக்கெல்லாம் அப்படி ஒரு ஆத்திரம், கோவம். அவங்கள அடிக்கிறதுக்காக வேண்டி வராங்க. ரசூலுல்லாஹ் உடனே தடுக்கிறாங்க, வேண்டாம் வேண்டாம், அடிக்க வேண்டாம், அடிக்க வேண்டாம், அவங்க தெரியாமல் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட வந்து அந்த கிராமவாசிட்ட ரொம்ப பக்குவமாக மென்மையாக ரொம்ப அழகாக எடுத்து சொல்கிறாங்க, தோழரே நீங்கள் இந்த மாதிரி பண்ணக்கூடாது, இது வந்து மஸ்ஜித், அல்லாஹ்வை வணங்கக்கூடிய ஒரு ஸ்தலம், நாங்கள் இதில் தான் அல்லாஹ்வை வணங்கிட்டு இருக்கோம், ஒரு புனிதமான ஒரு இடமா நாங்கள் கருதுகிறோம், இந்த மாதிரி இந்த இடத்துல பண்ணக்கூடாது, தோழர்கள் வந்து அதனால தான் ஆத்திரப்பட்டுட்டாங்க, ஆனால் அப்படி அடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ரொம்ப மென்மையான வாக்குகள் அப்படி சொல்லி அவங்கள்ட்ட ரொம்ப, இப்போ நான் சொல்கிறது இல்லை, ரசூலுல்லாஹ் அவங்கள்ட்ட தகுதிக்கு அவ்வளோ அழகாக சொல்லிடுறாங்க. அப்போ வந்து அந்த மனுஷருக்குள்ள ஒரு எண்ணம், நம்ம உண்மையிலேயே நம்மளோட ஒரு புனிதமான ஒரு வழிபாட்டு ஸ்தலத்துல இப்படி ஒரு ஆள் வந்து இந்த காரியத்தை பண்ணியிருந்தா நம்ம எப்படி நடந்திருப்போம்? அதே மாதிரி அவங்க தோழர்கள் வந்து நம்மளை அடிக்க வந்தப்ப கூட இவங்க வந்து இவ்வளோ பொறுமையா நமக்கு எடுத்து சொல்றாங்களே, அப்போ இவங்க கொண்டு வந்த மார்க்கம் நிச்சயமா உண்மையா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு மனசுல தோணிடுச்சு. தோணி இவர் ஊருக்கு போறாரு. சரி, நான் தப்பு பண்ணிட்டேன், இனி இப்படி பண்ண மாட்டேன், எனக்கு உண்மையிலேயே தெரியாது, இப்படி ஒரு விஷயம் இருக்கிறது எனக்கு தெரியாது, நான் பண்ண மாட்டேன் அப்படின்ட்டு தவறு தெரியாம பண்றது எல்லாரும் இயல்பு தானே. அதை சொன்னோன்னா அவர் மாத்திக்கிட்டார். அவர் வந்து என்ன பண்றாரு, அவர் ஊருக்கு போயிடுறாரு. அடுத்த நாள் வராரு, அந்த ஊரையே கூட்டிட்டு வர்றார். வந்து எல்லாரும் கம்ப்ளீட்டா ரசூலுல்லாவை பார்த்து அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்னக ரசூலுல்லாஹ் சொல்லி ஈமான கொண்டாச்சு. அத்தனை பேரும் சஹாபாக்கள் ஆயாச்சு. அப்போ சஹாபாக்கள் வந்து அன்னைக்கு கோவப்பட்டு அடிச்சு விரட்டி இருந்தா அவர் ஒருத்தருக்கும் கூட ஈமான் நசீபா இருக்காது. ஆனா ரசூலுல்லாஹ் தடுத்து நிறுத்தி பொறுமையா எடுத்து சொல்லி ரொம்ப அழகான விதத்துல அவங்கள்ட்ட நடந்துகிட்டதுனால அவருக்கு மட்டும் இல்லை, அந்த ஊருக்கே ஈமானுடைய நசீபு கிடைச்சது. சஹாபாக்கள் செஞ்சது தப்பில்லை. அவங்களுடைய கண்ணோட்டத்துல ரசூலுல்லா அல்லாஹ் அல்லாஹ் ரசூலுல்லாவுடைய மஜ்லிஸ், அல்லாஹ்வை வணங்கக்கூடிய ஸ்தலம், அதுல வந்து இந்த மாதிரி பண்ணும்போது நேசர்கள் யாருக்காக இருந்தாலும் கோவம் வர்றது ரொம்ப இயல்பான ஒன்று. அதே தான் சஹாபாக்களுக்கு வந்தது. ஆனா ரசூலுல்லா அதை விடையில அதை தடுத்து ரொம்ப நல்ல விதமா நடந்துக்கிட்டாங்க. அதனாலதான் அவங்களுக்கு அந்த ஒரு கிராமவாசிக்கு மட்டும் இல்லை, மொத்தமாவே அந்த ஊர் மொத்தத்துக்குமே ஈமான் நசீபாச்சு. அல்ஹம்துலில்லாஹ். அப்போ நமக்கு நற்குணத்தால, ஒரு நல்ல ஒரு குணத்தினால, நல்ல ஒரு நம்மளோட ஒரு பழக்க வழக்கத்தால எதை வேணாலும் சாதிக்க முடியும். ஆனா கோவப்பட்டு ஆத்திரப்படுறதுனால ஒரு துரும்ப கூட நம்மளால நகர்த்த முடியாது. அதுக்கு இந்த ஒரு சம்பவம் வந்து மிகப்பெரிய ஒரு சான்றா இருக்குது. அப்புறம் நம்ம கண்மணி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அப்போ வீட்டில் இருக்காங்க, ஆயிஷா நாயிட வீட்டில் இருக்கிறாங்க, சுற்றி வர சஹாபாக்கள்லாம் இருக்கிறாங்க. இந்த நிலைமையில ரசூலுல்லாவோட இன்னொரு மனைவி வீட்டிலிருந்து சாப்பாடு வருது. அவங்களுக்கு ரொட்டி ரொம்ப இஷ்டம், அது சம்மந்தப்பட்ட ஒரு சாப்பாடு ரசூலுல்லாஹ்க்கு வேண்டி அவங்க மனைவி அதை செய்யும் பொழுது நினைக்கிறாங்க, இன்னொரு ஒரு நம்மளுடைய இன்னொரு ஒரு உம்மா, உம்முல் முஃமினீன், உம்மஹாத்துல் முஃமினீன், 11 மனைவிமார்களும் அதுல ஒரு உம்மா, நம்மளோட ஒரு உம்மா நினைக்கிறாங்க. உம்மஹாத்துல் முஃமினீன்டா முஃமின்களுடைய உம்மா.
ரசூலுல்லாவுடைய மனைவிமார்கள் அனைவரும் மோமின்களுக்கு உம்மா. அவங்கள கல்யாணம் பண்றது ரசூலுல்லாவுடைய மறைவுக்கு பின் அவங்கள கல்யாணம் பண்றது ஹராம். இது அல்லாஹ் குரான்லேயே சொல்லிட்டான், பெரிய ஒரு பாவமா சொல்லியிருக்கான். ஆனா அல்ஹம்துலில்லாஹ் அப்படி ஒரு பாவம் நடைபெறவே இல்லை. ரசூலுல்லாவோட மறைவுக்கு பின்னாடி அவங்களுடைய எந்த துணைவர்களையும் யாரும் அல்லாஹ் கல்யாணம் பண்ண விடவே இல்லை. நார்மல் மனுஷங்களுக்கு அப்படி இல்லை. இது ரசூலுல்லாவுக்கு மட்டும் உள்ள பிரத்யேகமான ஒரு சலுகை அல்லாஹ் கொடுத்தது, பிரத்யேகமான ஒரு சிறப்பு. சலுகைன்னு சொல்றது கூட கண்ணிய குறைவா இருக்கும், ஒரு சிறப்பு ரசூலுல்லாஹ் கண்மணி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் கொடுத்த ஒரு பிரத்யேகமான சிறப்பு. இந்த குரான்ல வந்து எத்தனையோ பாவங்கள் அல்லாஹ் குறிப்பிடுறான். அது இந்த பூமியில அதை செய்யறவங்களும் இருக்காங்க, செய்யாதவங்களும் இருக்காங்க. ஆனா இந்த பாவம் ரசூலுல்லாஹ் அல்லாஹ் வந்து பெரிய பாவம்னு சொன்ன குறிப்பிட்ட இந்த பாவம், அதாவது ரசூலுல்லாஹ் மறைவுக்கு பின் அவங்களுடைய மனைவிமாரெல்லாம் மனம் முடிப்பது பெரிய பாவம்னு அல்லாஹ் சொல்லிக்கிறான். ஆனா அல்ஹம்துலில்லாஹ் அந்த பாவம் நிகழவே இல்லை. அல்லாஹ் குரான்ல சொன்னது அது அப்படியே இருக்குது. ஆனா யாருமே அந்த பாவத்தை பண்ண அல்லாஹ் விடையிலே. தன்னுடைய ஹபீபுக்கு அவ்வளோ ஒரு பிரத்யேகமான சிறப்பை ரப்பு கொடுத்து வச்சிருக்கான் அல்ஹம்துலில்லாஹ். அப்போ ஒரு உம்மா, அதாவது ஒரு ரசூலுல்லாவுடைய ஒரு மனைவி, அவங்களோட பேர் எனக்கு ஞாபகம் இல்லை. அவங்க வந்து அந்த அவங்களுக்கு ரசூலுல்லாவுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு ஃபுட்டை அவங்க செய்யும் போது ரசூலுல்லாவோட ஞாபகம் வருது, இது நம்மளுடைய கணவருக்கு ரொம்ப பிடிக்குமே, நம்மளுடைய ரசூலுல்லாவுக்கு ரொம்ப பிடிக்குமே அப்படின்னு சொல்லி அவங்களுடைய பணியாள்கிட்ட கொடுத்து விடுறாங்க. ஐஷா நாயகி வீட்டில இருக்காங்க. அப்போ ஐஷா நாயகிட்ட கொடுக்குறாங்க, இது ரசூலுல்லாஹ் கொடுக்கணும்னா அவங்க தந்தாங்க, ரசூலுல்லாவோட இந்த மனைவி தந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கண்டுட்டு ஐஷா நாயகி சரியான கோவம். ஐஷா நாயகி ரசூலுல்லாஹ் மேல சரியான பாசம். அவங்க இருக்கிறதுலே ரொம்ப சின்ன பிள்ளை, ஆனா நல்ல புத்திசாலி, நல்ல அறிவு உள்ளவங்க. அப்போ வந்து அவங்களுக்கு என்னன்னா, ஏன்னா ஒரு டேர்ன் நான் 11 நாள் போயிட்டு தான் ஒரு டேர்ன் அவங்களுக்கு கிடைக்கும். அப்போ வந்து ரசூலுல்லாவுடைய ஏக டைம்ல ஒரே டைம்ல உயிரோடு இருந்த மனைவிமார்கள் 9 பேர். இப்போ 9 பேர்னா 9 நாளைக்கு ஒரு நாளைக்கு ஒரு மனைவி வீட்டில் இருப்பாங்க. அப்போ 9 நாள் கழிச்சு தான் ஒரு மனைவிக்கு ஒரு தடவை பார்த்தவங்க ரசூலுல்லாவை அடுத்த முறை பார்க்க முடியும். அப்போ இந்த ஒரு நாள் இப்போ இருக்கிறாங்க, இது மிஸ் ஆச்சுன்னா இன்னும் 9 நாள் கழிச்சு தான் ஐஷா நாயகி பார்க்கணும். அப்போ அந்த டைமாவது எந்த சாப்பாடை திங்கலாமே, எதுக்கு இவங்க தர சாப்பாடை தின்னணும்? ஒரு பொசசிவ்னஸ். அதெல்லாம் ரசூலுல்லா மேல உள்ள அதிகமான முஹப்பத்தின் காரணமாக வந்த பொசசிவ்னஸ் அது. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த சாப்பாடை தூக்கி எரிஞ்சிடுவாங்க. ரசூலுல்லா இது வந்து நம்ம ரசூலுல்லா மேல உள்ள ஒரு முஹப்பத்தை மட்டும் தான் பார்க்கணும். நம்மளுடைய உம்மா ஐஷா நாயகி இப்படி பண்ணியிருக்காங்க, ரசூலுல்லா மேல அளவுக்கு அதிகமான அன்பு, எனக்கு மட்டும்தான் என்னுடைய கணவன் அப்படிங்கிற ஒரு இதுல ஒரு அன்புல அவங்க அப்படி பண்ணிட்டாங்க. இது ரசூலுல்லா வெளியே இருக்கிறாங்க, அவங்களுடைய சஹாபாக்கள் சுத்தி இருக்கிறாங்க, அந்த இடத்துல வந்து விழுது. இது எப்படி இருக்கும், ஒரு சாதாரண மனுஷன் இதை எப்படி ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க, எவ்வளோ கோவப்பட்டிருப்பாங்க, ரொம்ப வேற விதமாக சண்டைகள் நடந்திருக்கும் அப்படிதானே. ஆனா ரசூலுல்லா வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ரசூலுல்லா என்ன பண்ணாங்க தெரியுமா?
அந்த அவங்க கீழே தட்டுன ஃபுட்டை எடுத்து போட்டுட்டு அவங்க சொல்கிறாங்க, இன்னைக்கு உங்கள் உமாவுக்கு கோவம் வந்துருச்சு போல. அதாவது உம்மாண்டு ஏன் சொல்கிறாங்கன்னா, முஃமின்கள் அங்கே சுற்றிக்கிற அத்தனை பேரும் சஹாபாக்கள் தானே, அவங்களுடைய உம்மா தானே ஐஷா நாயகி, உம்முல் முஃமினீன் தானே அவங்க, ரசூலுல்லாஹோட மனைவிமார்கள் முஃமின்கள் அனைவருக்கும் உம்மா தான், தாய் தான். அதனால தான் அவங்க அந்த மாதிரி சொல்லி அதை எடுத்து போட்டு ரொம்ப சிம்பிளாக அந்த சப்ஜெக்டையே முடிச்சிட்டாங்க. இதெல்லாம் ரசூலுல்லாஹுடைய நமக்கு கற்றுத்தந்த அழகான நற்குணம். சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட கோவப்படுற, தண்டிக்கிற இந்த உலகத்துல இவ்வளோ பெரிய விஷயம் பண்ணி கூட ரசூலுல்லாஹ் அதை எவ்வளோ சிம்பிளாக எவ்வளோ அழகாக அதை கேரி பண்ணாங்க. அதெல்லாம் நம்ம பார்த்து கற்றுக்கணும். ஆனால் ரசூலுல்லாஹ் இது வந்து அவங்களுடைய அன்பில் செஞ்சது யாரையுமே பாதிக்கல. ஜெய்னப் நாயகி அந்த மேக்ஸிமம் ஜெய்னப் நாயகியே தான் இருக்கும், எனக்கு தெரியல. அந்த இடத்துல அந்த ஃபுட்டை கொடுத்துட்ட ரசூலுல்லாஹோட மனைவி அங்கே இல்லை. ஜஸ்ட் அவங்க ஐஷா நாயகி பண்ணது தான், யாரையும் பெருசாக பாதிக்கிற அளவில் இல்லை. ஆனால் ரசூலுல்லாஹ் வந்து ஒரு தடவை என்ன பண்ணுவாங்க, ரசூலுல்லாவும் ஐஷா நாயகி வீட்டில் தான் இருப்பாங்க ரசூலுல்லாஹ். அப்போ ஒரு பெண்மணி வந்திருப்பாங்க ஒரு விஷயமா, வந்துட்டு அவங்க போயிருப்பாங்க. அவங்க போனதுக்கு அப்புறம் ஐஷா நாயகி அவங்க கொஞ்சம் ஷார்ட்டாக இருப்பாங்க அந்த பெண்மணி. அந்த ஷார்ட்னஸை வச்சு ஒரு கிண்டலாக ஒரு வாக்கு சொல்லுவாங்க. அது ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, என்ன ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா இப்படி சொல்லிட்டீங்களே, நீங்க சொன்ன இந்த வார்த்தையை கடல்ல போட்டால் கடல் கூட கலங்கிடும் அப்படின்ட்டு. ஐஷா நாயகி ரசூலுல்லாஹ்க்கு எவ்வளோ பிடிக்கும்டா, அவ்வளோ பிடிக்கும். ரசூலுல்லாஹ் சொல்லும்போது ஹதிஜா நாயகி அடுத்து பிடிச்சது அவங்களுக்கு ஐஷா நாயகி தான். ரசூலுல்லாஹ் கூட சொல்லுவாங்களாம், நான் என்னுடைய எல்லா மனைவிட்டையும் நான் நீதமாக தான் நடக்கிறேன், ஆனால் என்னுடைய மனசு ஆயிஷா கிட்ட தானே சாயுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களாம். மனசு கணக்கு கிடையாது, கல்புல மஹப்பத்தை போடுறது அல்ல, அது யார் மேலே வேண்டாலும் இருக்கலாம், அதிகமாக இருக்கலாம், கூட இருக்கலாம். இப்போ பிள்ளைங்க விஷயத்துலையும் 3 4 பிள்ளை இருக்குதுன்னா ஒரு பிள்ளை மேலே அதிகமான பாசம் இருக்கலாம், அது மனசு அது வேறு. ஆனால் நம்ம அமல்ல செய்யும் பொழுது, நடைமுறையில் நம்ம செய்யும் பொழுது நீதமாக தான் நடந்துக்கணும். அதே மாதிரி அவங்க எல்லா ஒய்ஃப்டையும் நீதமாக தான் நடப்பாங்க. ஐஷா நாயகி மேலே கொஞ்சம் கூட பாசம் கூடுதலாக இருக்கும். ஆனால் அப்படிப்பட்ட ஒய்ஃபை கூட அவங்க தப்பு பண்ணப்போ, ஒரு ஆளை ஹர்ட் பண்ணுறாங்க, ஒரு ஆளுடைய பாடி ஷேமிங் வந்து பண்ணக்கூடாது. இந்த காலத்துல ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது, இந்த உலகத்துல ரொம்ப அதிகமாக இருக்குது. அல்லாஹ் படைச்ச உருவத்தை நம்ம கிண்டல் பண்ணக்கூடாது, அல்லாஹ் படைச்சிருக்கிற எந்த ஒன்றையும் கிண்டல் பண்ணக்கூடாது. சிம்பிளாக நமக்கு பெரியவங்க சொல்லி தருவாங்க, நம்ம யாரையாவது ஒரு ஆளை கிண்டல் பண்ணும் பொழுது, நீ ஓவியத்தை குறை சொல்கிறாயா, ஓவியனை குறை சொல்கிறாயா?
கரெக்டு தானே? நம்ம மனுஷங்களோ மிருகங்களோ பறவைகளோ இங்கே உள்ள அத்தனை கிரியேஷன்ஸும் அத்தனை படைப்பினங்களும் ஓவியம்தான். இதை வரைஞ்சவன் யாரு? அல்லாஹ். இதை வரைஞ்ச ஓவியன் யாரு? அல்லாஹ். ஓவியத்தை குறை சொன்னா ஓவியனை குறை சொல்றதுக்கு சமம். அதனால அந்த மாதிரி நம்ம யாரையுமே பாடி ஷேமிங் பண்ணக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப தப்பான ஒன்று. அது அல்லாஹ்வை குறை சொன்னதுக்கு சமம். அதனால அந்த மாதிரி யாருமே நம்ம பண்ணக்கூடாது. அல்லாஹ் அவனுடைய விருப்பத்துக்கு அவன் படைக்கிறான். அவன் பெரிய கற்பனையான இல்லையா? ஒவ்வொரு அவனுடைய கற்பனைப்படி ஒவ்வொரு திங்கையும் ஒவ்வொரு பொருளையும் ஒவ்வொரு மனுஷங்களையும் அவன் அவனோட கற்பனைப்படி அழகாவே படைச்சிக்கிறான். இன்னும் சொல்லப்போனா அல்லாஹ் வந்து குர்ஆன்ல சத்தியம் பண்ணி சொல்றான், ஒத்தீனி ஒ ஜெய்தூன் ஒ தூரி சீனின் ஒ ஹாதல் பலதின் அமீன் லக்கத் ஹலக்கனல் இன்சான ஃபி அஹ்சனி தக்வீம். நிச்சயமாக ஒத்தீன், தீனின் மீது சத்தியம், ஜெய்தூன், தீன் தான் அத்திப்பழம், ஜெய்தூன் மீது சத்தியம், ஜெய்தூன்னா ஆலிவ், ஒத்தூரி சீனின் தூர்சினா மலை மீது சத்தியம், ஹாதல் பலதில் அமீன். அந்த ஹாதல் பலதில் அமீன் அப்படின்னு சொல்றது வந்து மக்காவை குறிக்குது. அந்த மக்கா மேல சத்தியம், இந்த நாலு மேலத்தையும் சத்தியம் பண்ணி அல்லாஹ் சொல்றான், மனுஷனை நம்ம நிச்சயமா ரொம்ப அழகான வடிவத்துல படைச்சிக்கிறோண்டு. அப்ப அல்லாவே சத்தியம் பண்ணி சொன்ன உடனே நம்ம என்ன செய்யக்கூடாது? அதை அதுக்கு மேல நம்மளுக்கு இதே கிடையாது. அல்லாஹ் எல்லாத்தையும் அழகாதான் படைச்சிக்கிறான். மனுஷன் அத்தனை பேரும் அழகுதான், அவன் படைச்ச அத்தனை பொருட்களும் அழகுதான். அதை நம்ம கிண்டல் பண்ணக்கூடாது. சரி, அல்ஹம்துலில்லாஹ். அப்ப ரசூலுல்லாஹ் தன்னுடைய பிரியமான மனைவி ஒருத்தவங்களை ஹர்ட் பண்றாங்கன்னு தெரிஞ்சப்போ, இத்தனைக்கும் அந்த மனுஷன், அந்த வந்த மனுஷி வந்து அந்த மனுஷ வந்த ஒரு பெண்மணி வந்து அந்த இடத்துல கூட இல்லை, அவங்க போயிட்டாங்க. அவங்க போனதுக்கு அப்புறம் தான் சொல்றாங்க. அப்ப கூட ரசூலுல்லாஹ் அதை திருத்தத்துக்கு தவறையில. இப்படிதான் ரசூலுல்லாஹ்வுடைய நல்ல குணங்கள் இந்த மாதிரி தான் இருந்தது. நம்ம நிச்சயமா அதை ஃபாலோ பண்ணி வாழ்ந்தா எந்த ஒரு கஷ்டமும் இம்மையிலையும் வராது, மறுமையிலையும் வராது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு நமக்கு தெரிஞ்ச ஒரு நம்மளோட ஒரு இரத்த பந்த உறவாக இருக்கலாம், இல்லை ரொம்ப க்ளோஸான ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், யாராக இருக்கலாம். ஒரு நம்ம சப்போஸ் நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்ருப்போம் அவங்கள, அவங்க வராமல் இருந்திருக்கலாம். அது ஒரு வேளை சண்டையின் காரணமாகவும் இருக்கலாம், இல்லை அவங்க மறந்தும் இருக்கலாம், எதா வேணா இருக்கலாம். அவங்க வரையில இப்போ அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சு எல்லாம் முடிஞ்சு, இப்போ அவங்க டர்ன், அவங்களுக்கு ஃபங்க்ஷன் வருது, அவங்க நம்ம கூப்பிடுறாங்கன்னா நம்ம என்ன நினைக்கணும்? அவள் மட்டும் நம்ம ஃபங்க்ஷனுக்கு வந்தாவா நம்ம ஏன் போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அவள் வரையில சரி ஒரு வேளை மறந்துருக்கலாம், இல்லை வேலை பழுவாக இருந்திருக்கலாம், இல்லை கோவமாக கூட இருந்திருக்கலாம், அவளை போல நம்ம இருக்க வேண்டாம், நம்ம போயிடுவோம் அப்படின்ட்டு போனால் அது ரொம்ப ஹைர். இன்னும் இதை விட மிச்சம், அவங்க உண்மையிலேயே ரத்த சொந்தம், உண்மையிலேயே ரொம்ப ஃப்ரெண்ட்ஸு, ரொம்ப ரொம்ப க்ளோஸு அப்படின்னா அவங்க கூப்பிடாமலே கூட அந்த ஃபங்க்ஷனுக்கு போயிடலாம். அவங்க கூப்பிட கூட இல்லை அந்த ஃபங்க்ஷனுக்கு. ஆனால் அந்த ஃபங்க்ஷனில் வந்து நீங்கள் இல்லைன்னா யாரும் கேட்பாங்க, இவங்க ஏன் இல்லை அப்படின்னு கேட்குற அளவுக்கு உள்ள ஒரு உரிமையான ஒரு சொந்தம், ஒரு உரிமையான ஃப்ரெண்டுன்னு சொன்னால் நம்ம என்ன பண்ணலாம், தாராளமாக அந்த ஃபங்க்ஷனுக்கு போகலாம். அந்த ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு அவள் உண்மையிலேயே கூப்பிடல அப்படின்னா கூட நம்ம அவள்கிட்ட சொல்லலாம், நீ என்ன கூப்பிட மறந்துட்டியா, சரி பரவாயில்ல டென்ஷன்லாம் மறந்துருப்பா, நம்ம ஃபங்க்ஷனுக்கு நான் வராமல் எப்படி, அதான் நான் வந்தேன்னு சொல்லி பார்த்தா அப்பவுமே முடிஞ்சிடும். அப்போ அதை விட சிறந்த தண்டனை நாம அவங்களுக்கு கொடுக்கறது இருக்கவே முடியாது. அப்பவுமே அவங்க வெக்கப்பட்டுருவாங்க, முடிஞ்சிட்டு. அதனால அந்த மாதிரி எதையுமே ஈஸியாக எடுத்துக்கணும். அவள் செஞ்சால் நான் திருப்பி பண்ணுவேன் அப்படின்னு இல்லாமல் அவள் செஞ்சால் செஞ்சுட்டு போட்டும், நம்ம நல்லது பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டா அல்லாஹ் நமக்கு நிச்சயமாக என்ன செய்வான், நம்மளாலேயே இவ்வளோ முடியும்னா ரப்பால நமக்கு எவ்வளோ நல்லது செய்ய முடியும். அவனுடைய புறத்துல நம்ம நிச்சயமாக நமக்கு நிறைய நல்லது செய்வான். சரி, அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் நிச்சயமாக நிம்மையிலையும் மறுமையிலையும் நமக்கு எல்லா ஹைரையும் நல்லவையும் தருவானாக. ஆமீன். பிஹக்கி சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.